ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம சேட்டு வந்து சீனுவுக்கு ஃபோன் போட்டோம், இன்னைக்கு கடைசி நாள் சீனு, என்ன இன்னும் பணத்தை எடுத்துகிட்டு வீட்டுக்கு வரல, நீ மட்டும் பணத்தை எடுத்துகிட்டு வீட்டுக்கு வரலன்னா உன் பெரியப்பா ரகுராம் கிட்ட போய் நான் எல்லா விஷயத்தையும் சொல்லி அவர்கிட்ட பணத்தை வாங்கிட்டு வருவேன் அப்படின்னதும் சீனு அதிர்ச்சி ஆகுறாங்க. இங்கே பாருங்க, ஏன் சேட்டு இப்படி பேசுறீங்க, என்னால் பணத்தை வந்து புரட்ட முடியல, இன்னும் கொஞ்ச நாள் டைம் கொடுங்க, நான் கண்டிப்பாக உங்கள் பணத்தை வந்து கொடுக்குறேன் அப்படின்னதும் சரி சரி இதெல்லாம் சரிப்பட்டு வராது சீனு, உனக்கு 15 நாள் வந்து ரொம்ப அதிகமாகவே டைம் கொடுத்துட்டேன், இதுக்கப்புறமும் உனக்காக நான் பொறுத்துட்டு இருக்க முடியாது, என்ன மன்னிச்சிரு, இது ஒன்றும் சாதாரண பணம் கிடையாதுப்பா, நான் போய் வேணும்னா ரகுராம் ஐயா கிட்ட வாங்கிக்கிறேன் அப்படின்னுட்டு சேட்டு வந்து ஃபோனை வச்சதும் சீனு வந்து ஹலோ ஹலோ அப்படின்னுட்டு ரொம்ப பதட்டப்படுறாங்க. ஐயோ இப்போ என்ன பண்ணுவேன், இப்போ மட்டும் சேட்டு வந்து பெரியப்பா கிட்ட போய் பணத்தை கேட்டால் அவ்வளோதான், எல்லாமே போயிடுமே, எப்படியாச்சும் சேட்டை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னுட்டு சீனு வந்து வீட்டுக்கு கிளம்புறாங்க. நம்ம சேட்டு வீட்டுக்கு கிளம்புறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா சேட்டு வந்து ரெடி ஆயிட்டு இருக்காங்க. உடனே நம்ம சேட்டு வீட்டுக்கு போனால் பார்த்தா சேட்டை காணோம். ஐயோ இப்போ சேட்டு வந்து கிளம்பிட்டாருன்னா என்ன பண்ணுவான் அப்படின்னுட்டு சீனு வந்து பயந்துட்டே இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா மாயா வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா இடையிலே நம்ம சேட்டை வந்து மடக்கி பணத்தை வந்து கொடுத்துட்றாங்க. நீங்கள் இதை பற்றி சீனுக்கிட்டையும் சொல்ல வேணாம், நீங்கள் பெரியப்பா கிட்டையும் சொல்லக்கூடாது அப்படின்னதும் சேட்டு வந்து நல்ல வேலைமா சரியான டைமில் கொடுத்துட்ட நன்றிம்மா அப்படின்னுட்டு சேட்டு கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் கொஞ்ச நேரம் கழிச்சு சீனு வீட்டுக்கு தயங்கி தயங்கி வராங்க. ஐயோ இன்னைக்கு என்ன நடக்க போகுதோ தெரியலையே, பாவம் பெரியப்பா ஏற்கனவே பல பிரச்சனைகளே இருக்காரு, இதால ரொம்ப மனசு குழம்பி போயிடுவாரு. அப்போவே மாயா சொன்னா, நான் இந்த பணத்தை உனக்கு கொடுக்குறேன்னு, நாம தான் பெரிய தன்மானம் பார்த்து பணத்தை வர வேணான்னுட்டோம் அப்படின்னுட்டு சீனு வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு வராங்க. அப்படின்னு பார்த்து எல்லாரும் சாதாரணமா இருக்காங்க. ரூமுக்கு வந்ததும் என்ன சீனு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்குறாங்க. ஆ முடிஞ்சிருச்சு. ஆமா வீட்டுக்கு சேட்டு வந்தாரா? இல்லையே, ஏன் அவர் வரணும் அப்படின்னு போதும் என்னது வரலையா? இல்லை சீனு அப்படிங்கிறாங்க. உடனே சீனு வந்து மறுபடியும் அங்கிறது கிளம்பி சேட்டு வீட்டுக்கு போறாங்க. சேட்டு நீ வீட்டுக்கு வரலையா? நான் எதுக்குப்பா வரணும்? அதான் உன் பொண்டாட்டி பணத்தை கொடுத்து உன் கௌரவத்தை காப்பாத்திட்டால, இப்படி ஒரு பொண்டாட்டி கிடைக்க கொடுத்து வச்சுக்கணும். புருஷங்க பணத்தை புடுங்குற பொண்டாட்டிங்க மத்தியில இப்படி புருஷனோட கௌரவத்தை காப்பாத்துறதுக்காக உன்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்லியே என்கிட்ட பணம் கொடுத்தாப்பா அந்த தங்கமான பொண்ணு. இங்க பாரு, அவ எனக்கு பணம் கொடுத்த விஷயத்த உன்கிட்ட சொல்ல வேணான்னு சொன்னா, ஸோ என்னால் மனசு கேட்க முடியல, அதனால தான் உன்கிட்ட சொல்லிட்டேன், அதுக்காக நீ அந்த பொண்ணுக்கிட்ட போய் இதை கேட்டுறாத அப்படின்னதும் சரி ரொம்ப நன்றி சேட்டு அப்படின்னுட்டு சீனு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு வராங்க. என்ன இவ பணம் கொடுத்த விஷயத்த என்கிட்ட சொல்லவே கூடாதுன்னு சொல்லியிருக்கா அப்படின்னுட்டு சீனு கிளம்பி வீட்டுக்கு வந்துடுறாங்க.
என்ன சீனு, ஆமா எங்க பதறி அடிச்சு போனா அப்படின்னு போது, இல்லை யாரோ தெரியல ஒருத்தங்க பணம் கொடுத்து என் கௌரவத்தையே காப்பாத்திட்டாங்க, அவங்க நல்லா இருக்கணும் மாயா அப்படின்னு போது, ஓஹோ நிஜமாவா சொல்ற சீனு, சூப்பர் சீனு, அவங்களுக்கு நீ ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கணும், சரி பரவாயில்ல எப்படியோ அவங்க உனக்கு பணம் கொடுத்து காப்பாத்திட்டாங்கல்ல, இனியாச்சும் தொழிலில் ரொம்ப கவனமா இருந்துக்கோ அப்படின்னு போது, இப்போ கூட நீ தான் பணம் கொடுத்தேன்னு சொல்லவே மாட்டேங்கிறியே மாயா, உன்னை என்னால் புரிஞ்சிக்கவே முடியலையே அப்படின்னு சீனு ரொம்ப ஃபீல் பண்ணி பார்க்குறாங்க மாயாவை. அதுக்கப்புறமா பார்த்தோன்னா மாயா அங்கேருந்து கிளம்பினதும், நீ இப்படியெல்லாம் நடந்துக்கிற விதத்தை பார்த்தா கண்டிப்பாக நீ பணத்துக்கு ஆசைப்பட்டு என்கிட்ட பணத்தை கேட்ட மாதிரி தெரியல, என்னை விட்டு பிரிஞ்சு போகக்கூடாதுன்னு தான் என்கிட்ட பணத்தை கேட்டியா மாயா, அப்படின்னா நான் தான் உன்னை தப்பாக புரிஞ்சிட்டு இருக்கேனா அப்படின்னு ரொம்ப கஷ்டப்படுறாங்க சீனு. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா எல்லாருக்குமே வந்து சாப்பாடு அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க மாயா. அப்படின்னு பார்த்து நம்ம பத்மா வந்து செம்மையாக முறைக்கிறாங்க. பண்ணுற வேலையெல்லாம் பண்ணிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கா, முதல்ல என் புள்ள கட்டின தாலி இவ கழுத்துல இருந்தா தானே இந்த ஆட்டம் போடுவா, பேசாம தாலியை அத்து எரிஞ்சிட்டா போச்சு, ஏன்னா வீட்டுல யாருமே இல்லை அப்படின்னுட்டு உடனே பத்மா வராங்க. என்னடி பண்ற வேலையெல்லாம் பண்ணிட்டு இப்போ சாந்தமா வேலை பார்த்துட்டு இருக்கியா அப்படின்னதும், அத்தை என்ன பேசுறீங்க, பின்ன என்னடி பேச சொல்ற, என் புள்ள வாழ்க்கையே நாசமா போயிருக்குடி, அதுக்கு இந்த தாலி ஒன்று தானே காரணம், இந்த தாலி உன் கழுத்துல இருந்த தானே நீ இப்படிலாம் பண்ணுவ அப்படின்னுட்டு மாயா கழுத்துல இருக்கிற தாலியா அத்து எறியலான்னு எடுக்கிறாங்க. விடுங்கத்தா அப்படின்னு நம்ம மாயா தடுத்து நிறுத்துறாங்க. அப்படின்னு பார்த்து ஜானகி வந்து பத்மா என்ன பண்ணிட்டு இருக்க விடு அப்படின்னு சொல்லி பத்மா கண்ணத்துலேயே வந்து அடிக்கலான்னு போறாங்க. உடனே பத்மா வந்து அண்ணி அப்படின்னு சத்தம் போட்டதும், இங்க பாரு பத்மா என்ன பண்ணிட்டு இருக்க, ஒரு பொண்ணு கழுத்துல கிடைக்கிற தாலிய இப்படி அத்து எறிய நினைக்கிற, அப்படி என்ன வஞ்சம் உனக்கு மாயா மேல அப்படின்னு ஜானகி பத்மாவை வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடிஞ்சு.